ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த நீதிநெறி விளக்கம் பாடல் நாற்பத்தி நான்கு. இப்பாடல் அமைச்சர் இயல்பை குறிப்பிடுகின்றது. செவிசுடச் சென்றாங்கு இடித்தறிவு மூட்டி வெகுளினும் வாய்வெறீஇ பேரா கவுள்மதத்த கைமா வயத்ததோ பாகு மற்றெத்திறத்தும் அம்மாண்பினவே அமைச்சு. இதன் பொருள், நல் அமைச்சர்கள் அரசன் தன் நெறியினின்றும் தவறுகின்ற பொழுது அவனது காது சுடும்படி தாமே அணுகி குற்றங்களை எடுத்துக்காட்டி உறுதிமொழிகளை கூறி அறிவுறுத்துவதால் அவ்வரசன் தம்மை சினந்தானாயினும் அப்பொழுது சொல்லுதற்கு அஞ்சி அறிவுறுத்துவதை விட்டுவிட்டு நீங்க மாட்டார்கள். ஏனெனில் யானைப்பாகர் கதுப்பிலிருந்து ஒழுகும் மதநீரையுடைய யானையின் வயப்பட்டு நடப்பரோ? நடக்க மாட்டார். அதுபோல அமைச்சர்களும் எவ்வகையிலும் அரசனை ஈர்த்து தம் வழிப்படுத்தி நன்னெறிப்படுத்துவதே அன்றி அவன் வழி ஒழுகார் என்கின்றார். இப்பாடல் அரிகொன்று அறியான் எனினும் உறுதி உழையிருந்தான் கூறல் கடன் என்ற குறளை நினைவுபடுத்துகின்றது.